Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து என்ன பார்க்குறோன்னா பச்சை மொச்சை குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு மசால் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு தக்காளி போட்டு தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள், அப்புறம் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு, தேங்காய் ஒரு கால் மூடி அளவுக்கு போட்டு வ நல்லா வதக்கி விட்டுட்டு ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் போட்டு வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் வதங்கினதும் அரைச்சி வச்ச பேஸ்ட்டு அதை போட்டு ஒரு கால் கிலோ அளவுக்கு பச்சை மொச்சக்கொட்டை, இது வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும், போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு அப்புறம் இதிலே வந்து உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து நான் இன்றைக்கி கட் பண்ணி போட்டிருக்கேன். இது வந்து சா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி அதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கொதிக்க ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டு எடுத்துகிட்டு நல்லா குழம்பு கெட்டியாகி கொதித்து வந்துச்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து காலைல நான் தோசையோடு தான் வச்சு சாப்பிட்டேன். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பாய்.